அக்கா காட்டுங்க, அது ஃபுல்லாக எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
ஆ இந்தாங்க. ஆ எடுங்க எடுங்க.
இது களை எடுக்கிறவங்களுக்கு நானே வடையாக்கா?
ஆமாம்,
ஆ, என்னென்ன மாதிரி பொருட்கள்லாம் கொடுப்பீங்க?
சேவ் வாங்கிட்டு வந்து கொடுப்போம், டீ கொடுப்போம்.
ஆ
ஏதாவது மா கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சின்னா கலரு செவனப்பு மாசா எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம் ஆ ஓ, இவ்வளவும் கொடுக்கணும் களை எடுக்க வர்றவங்களுக்கு.
ஆமாம், கொடுக்கணும்.
ஆ, ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ எடுங்கக்கா எடுங்கக்கா. கவர்மெண்ட்டுக்கு இல்லைக்கா.
வடை கொடுத்த மணிக்கு எடுப்பீங்களா? இந்தாடா மாலதி, மாலதி யாருக்கு பாரு வடையை விடு மாலதி.
சொன்ன கேட்டா தானே, நான் சொல்லிட்டு தான் வந்தேன். தெரியும் சரி, சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். பூரா சேத்து கடமாலே இறங்குதுன்னு.
இந்தாடா அரைக்கா இந்தாங்க.
ம்,
அருக்கையில கிழக்க மலை கருக்கையில பவிய நினைக்கையில பட்டுருச்சு பண்ணருவா நானா நானே நன்னே நானா நானே. மெருக்க சுலமடி மேமலையும் கோணலடி நல பயணமடி நானு வாரேன் கூட போவோம் நானா நானே நன்னானே. போதுமையா?
இன்னும் ரெண்டு வரிமா அப்படியே சேர்த்து படிங்க படிங்க. நல்லா.
களவட்டி கைகழுவி கரவழிய போறவில்ல மூங்கழுவி முத்தாந்தாரே மூணு லட்சம் பொந்தாரே நானா நானே நன்னானே போடுதானா நானே நன்னானே. அது படிச்சுட்டே இருந்தா தெரியும்.
ம், சாப்பிடுங்கம்மா. ஆனால் இப்போ இந்த இடத்துல களை எடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பக்கத்து ஊரை சார்ந்தவங்க கிடையாது, ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கா.
கிடையாது கிடையாது. ஆமாம், இருக்கங்குடியிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி பேர், இது சிவாஜிலேருந்து ஒரு முப்பது பேர்.
ஆ ஆ இங்கேருந்து ரொம்ப தூரமாச்சே அது.
ஆமாம்.
அப்போ களை எடுப்புக்கு வந்து இப்போல்லாம் முன்ன மாதிரி ஆட்கள் வர்றதில்ல, கிடைக்கவும் இல்லை.
இல்லை இல்லை, ஆமாம், கூலிகள் வந்து அதிகம்.
ஆ
அதனால் ஆளுகள் மக்கள் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதனால் சிவாஜிலேருந்து கொண்டு வந்து வேலை பார்க்குறோம்.
ம்
பாப்பாடா ஜான்சி வீடியோ எடுக்காங்க.
சாப்பிடுங்க. மழை விட்டு விட்டு பெய்யுதுனாக்கா.
சொல்லலாம்ல.